Sir, சமீபத்துல அண்ணாமலையிடம் அமித்ஷா ஒரு அசைன்மெண்ட் கொடுத்திருப்பதாக தகவல். வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் தெலுங்கானா பாணியை பின்பற்றி அதிமுகவை மூணாவது இடத்துக்கு தள்ளணும் அப்படின்றாங்க.
Correct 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 sir. அவங்க கட்சி வளர்க்கணுங்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது சார். பிஜேபி என்கின்ற கட்சியை வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு என்பது தப்பே கிடையாது. அவங்க வந்து because it's a political party, they have to take some initiative. But தலை இதைத்தான் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கு. அவங்களுடைய கூட இருந்து குழிய பிரிக்கிற சமாச்சாரங்கிறது இதுதான். ரெண்டாயிரத்தி பதினாறு எண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து அந்த கட்சி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா செதைச்சு அதை வந்து ஒரு டீஸ்டபிளைஸ் பண்ணினதுங்கிறது பிஜேபி. இப்ப அதே மாதிரி பாணியை பின்பற்றி இங்க தெலுங்கானா மாதிரி இங்கேயும் வந்து பண்ணிடலான்னு அவங்க பிளான் பண்றாங்க. அது வந்து ஏற்புடையதே கிடையாது. அது அவங்க அது அவங்களுடைய உள்ளத்துல இருக்கிறது வெளியில வருது. அப்ப முன்னாடி பேசின சப்ஜெக்டுக்கும் இந்த சப்ஜெக்டுக்கும் நிறைய சம்பந்தம் இருக்கு. அப்ப பிஜேபியுடைய எண்ணம் வந்து எப்படியாவது ஏடிஎம்கே ஒண்ணும் இல்லாம ஆக்கி பண்ணணும் அப்படின்னு. அந்த மாதிரிலாம் ஆக்க முடியும்னு எனக்கு தோணலை சார். மாறாக பிஜேபி இருக்கிற செல்வாக்கு இழந்து போகும், அவங்க இருக்கிற அஞ்சாறு பர்சன்ட் ஓட்டும் குறையும். மனம் எழுதி வச்சுங்க. இன்னும் டெல்லியில இருக்கிறதுனால அந்த பொய்யான மாய பிம்பத்தை பரப்பி நானூறு நானூறு நானூறுன்னு பொய்யான இந்த கொஞ்சம் கூட மான ரோஷம் இல்லாத தன்மானம் இல்லாத அந்த வடநாட்டு பத்திரிகைகளும் அந்த ஊடகங்களும் அவங்கெல்லாம் திருப்பி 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 பொய்யை வந்து மெய் மாதிரி சொல்லிட்டு அதனால பல இடத்துல ஜெயிச்சாங்க. அதுலயும் எழுபத்தி ஒன்பது இடம் வந்து டெஃபினட்டா இப்ப it is question now supreme கோர்ட்டுக்கு போயாச்சு. அது என்ன பண்ண போறாங்கன்னு யாருக்கும் தெரியாது. தொண்ணூத்தி ரெண்டு கேஸ் போட்டு வச்சிருக்காங்க. ஏதாவது குயிக்கா டிசிஷன் எடுத்தாங்கன்னா பிஜேபி ஆட்சிக்கே மிகப்பெரிய பிரச்சனை வந்துடும். இங்க தமிழ்நாட்டிலையும் உங்களுக்கு ஒன்றும் பெருசா வராது. நான் சொல்றேன், அதனுடைய செல்வாக்கு என்பது குறையும். டெல்லியை வச்சுதான் இங்க ஆட்டம் போட்டுட்டு இருக்காங்க. டெல்லிக்கு ஆட்டம்னா இங்க இவங்க என்னத்தை பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. ஆகவே அவங்களுடைய டெசிஷன் நாங்க வந்து ரெண்டாவது இடத்துக்கு வரணும் அப்படிங்கிறதுலாம் ஒன்றும் தப்பு கிடையாது. வர முடியுமான சத்தியமா வர முடியாது. ஏடிஎம்கே வந்து டீஸ்டபிளைஸ் பண்ணி அதை வந்து ஓரம் கட்டிட்டு நாம வர முடியும்னு நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா இது மாதிரி இருக்கிறதே அவங்க வந்து லூஸ் பண்ணுவாங்க. அதுதான் that is point that I want to say.
ம். அண்ணாமலை மேல நிறைய நிறைய அதிருப்தி இருக்கு. அவர் மேல வச்ச நம்பிக்கைக்கு அவரு ஒரு பொறுப்புணர்வோட இல்ல.
ஆமா சார், அவர் நிறைய பொ பொய்யெல்லாம் சொன்னார் சார். பத்து இடம் ஜெயிச்சு கொடுத்துட்றேன், இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் மேல ஓட்ட வாங்கிறேன் எல்லாம் நிறைய புருடா விட்டாரு. அதெல்லாம் அந்த தலைமைக்கெல்லாம் ஒன்றும் தெரியாதா?
இல்ல, அப்படி ஒரு கோபம் அவர் மேல காட்டப்பட்ட மாதிரியே தெரியலையே. இப்ப மறுபடியும் அவரை நம்பிதானே பொறுப்பை கொடுக்குறாங்க.
சரி பாப்போமே சார். எல்லாம் எதுவும் நிரந்தரம் இல்லை சார். தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் எதுவும் நிரந்தரம் இல்லை, அரசியலையும் எதுவும் நிரந்தரம் இல்லை. எந்த நேரத்துல என்ன வேணாலும் நடக்கலாம் சார். எல்லாம் பர்ஃபெக்டா ஓடிட்டு இருக்குன்னு நினைச்சிட்டு இருப்போம்.
Everything is looking very fine அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம். இந்திரா காந்தி செத்து போவாங்கன்னு யார் நினைச்சான்? ராஜீவ் காந்தி இங்க அநியாயமா கொலை செய்வாங்கன்னு யார் நினைச்சாங்க? சார், உங்களால எதுவுமே நீங்க நான் சாஸ்வதம் அப்படின்னு நினைச்சுட்டு நான் பாரு, நான் அவனை அழிச்சிருவேன் இவன் அழிச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அந்த எண்ணப்பாடெல்லாம் இருக்கவே கூடாது. நாமளும் இந்த உலகத்துல அதனுடைய அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் படி தான் நடந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு மெச்சூரிட்டி ஆஃப் மைண்டோட நம்ம பிஹேவ் பண்ணா நல்லா இருக்கும். அதை விட்டு இந்த கட்சியை அழிச்சிருவேன், அதை வந்து மூணாவது இடத்துக்கு தள்ளிட்டு நாம ரெண்டா, நீங்க எத்தனை வந்தா என்ன டிஎம்கே ஜெயிக்க முடியுமா? நீங்க உங்களால முடியவே முடியாது
அது அடுத்த அஜெண்டா சார். இப்ப வந்து அதிமுக தள்ளிட்டு ரெண்டாவது இடம் எதிர்கட்சி
சார். என்ன பண்ண போற, என்னையா பண்ண போற நீ?
சார்.
அதை தள்ளிட்டு படிப்படை சார், உங்களால வந்து ஜெயிக்க முடியாது.
படிப்படியா தானே சார் வளர வளருவாங்க.
நீங்க ரெண்டாவது இடத்துக்கு வந்தாலும் உங்களால ஜெயிக்க முடியாது. நான் கேட்கிறேன், போனேன் என்னங்க ஒரே குதி குதின்னு குதிக்கணும், யாருக்கு அரசியலே தெரியாதா?
இப்படி பாருங்களேன், அதிமுக தோற்றதற்கு ஒரு முக்கியமான ஃபேக்டரா பிஜேபி இருந்திருக்கா இல்லையா
ரெண்டா இருங்கய்யா கொஞ்சம். இல்ல இல்ல நான் சொல்றேன் கேளு. ரெண்டாயிரத்தி பதினாலுல பதினெட்டரை பர்சன்ட் வாங்கினாங்களா இல்லையா? பிஜேபி அலையன்ஸ் வந்துதா இல்லையா? என்டிஏ அலையன்ஸ் வந்துதா இல்லையா? அதை விட இப்ப குறைவா தானே வந்திருக்கின்றது. அதை விட அது என்ன சார், என்ன உங்களுக்கு தெரியாது என்ன பேசுறீங்க?
சார்? அப்ப நிறைய இருந்தது சார்.
அப்ப வந்து பதினெட்டரை பர்சன்டேஜ் நான் கண்டெஸ்ட் பண்ணது ஒரு ஏழு இடமோ என்னவோ தான். இப்ப இருபத்தி ரெண்டு இடத்துல நீங்க கண்டெஸ்ட் பண்ணிட்டு நான் வந்துட்டேன் வந்துட்டேன்னு குதி குதின்னு குதிச்சா என்ன அர்த்தம்? எல்லாம் உங்களுக்கு எல்லாம் ஒண்ணு ஏடிஎம்கே டெஃபினட்டா ஏடிஎம்கேனுடைய அந்த ஓட்டு ஷேர் குறைஞ்சு போயிருக்குங்கிறது சந்தேகமே கிடையாது. அது காரணம் ஒரு மிகப்பெரிய குழப்பத்துல அந்த கட்சியை சேர்ந்தவர்கள் இருக்கின்றார்கள் என்பதில் ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆகவே அதை எப்படி சரி பண்ணணுங்கிறது அந்த தலைமை எல்லாரும் உட்கார்ந்து முடிவு பண்ணணும். நான் வந்து அமித்ஷாட்ட சொல்லிட்டேன், மோடிட்ட சொல்லிட்டேன், உங்களை வந்து தூக்கி போட்டுருவாங்க, நான் அந்த இடத்துக்கு வந்துடுவேன் அப்படிங்கிற மாதிரினா அதெல்லாம் நிலைக்கவே நிலைக்காது. வேலுமணியுடைய அந்த எஃபர்ட் எல்லாம் டெஃபினட்டா அது மாதிரி அவருக்கு இருக்கான்னு தெரியாது. நாமளா அதான் அசியூம் பண்ணிட்டு பேசவும் கூடாது. அந்த மாதிரி ஏதாவது இருக்கும் என்கின்ற பட்சத்தில் டெஃபினட்டா அதுக்கு அவருக்கும் பிரயோஜனப்படாது, அந்த கட்சிக்கும் பிரயோஜனப்படாது. டெஃபினட்டா பிஜேபிக்கு இன்னும் கெட்ட பேர் ரொம்ப அதிகமா போகும். இன்னும் அதிமுக காரங்க இப்பயே ரொம்ப கோபத்துல இருக்காங்க. இப்ப இந்த இந்த பேப்பரை நேற்று படிச்சதுலேருந்து ரொம்ப கடுப்புல இருக்காங்க அதிமுக. அப்ப என்னடா கூட சேர்ந்து கூடிய பெறுகிறீங்களாடா, இதுதான் உங்களோட பிஜேபியா அப்படின்னு கேட்டு உட்காந்துருக்காங்க நிறைய பேர். எனக்கு தெரிஞ்சவர்கள்லாம் பேசுறாங்க. கூட இருந்து கூழிய பிடிக்கிறதுக்கு பிஜேபியோட ஒரு பிரமாதமான கட்சி எதுவும் கிடையாது. அவங்க அவ்வளவு கோபத்துல இருக்காங்க. சத்தியமா அவங்க அலைன் பண்ண மாட்டாங்க சார், இவங்களோட ஒத்து போக மாட்டாங்க.
ம். ம். பாஜகவினுடைய இந்த பிளான் இப்படி இந்த ஸ்ட்ராட்டஜிக்கலா இப்படி இறங்குறாங்களே, அது ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறீங்களா?
ஒர்க் அவுட் ஆகாது சார். நான் ஆரம்பத்தே சொல்லிட்டேன் சார், அதெல்லாம் விடுங்க சார்.
தெலுங்கானாவில ஒர்க் அவுட் ஆச்சேன்றாங்க.
இப்ப இது இது வந்து கீழனுக்கு சமயம் சார். பிஜேபிக்கு ஏதோ தட்டு தடுமாறி ஒரு இருநூத்தி நாற்பது இடத்த வாங்கியிருக்காங்க. அதுவும் நிற்குமான தெரியாது. இந்த எழுபத்தி ஒன்பது இடத்துல இப்ப கொஸ்டின் பண்ணியிருக்காங்க, கோர்ட்டுல போயிருக்காங்க. அதுல ஒரு முப்பது நாற்பது இடம் போனா கூட கோவிந்தா கோவிந்தான்னு அந்த கட்சி போயிடும், ஆட்சி நம்ம மாற்றம் வந்துடும். ஆகவே என்னவோ அதை நம்பிட்டு நீங்க மனக்கோட்டையெல்லாம் கட்டின்னு உட்காந்தீங்கன்னா சரியா வராது. சுப்ரீம் கோர்ட்டு டெஃபினட்டா இதை ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்குள்ள ஒரு டெஃபினட் டெசிஷன் எடுத்து இந்த நாலு கோடி அறுபத்தஞ்சு லட்சம் ஓட்டு சார் கூட வந்துருக்கு சார். போட்ட ஓட்டை விட கவுண்ட் பண்ணதே வந்திருக்கு. எப்படி சார் இது, எப்படி சார் வர முடியும்? உங்க கையில நூறு ரூபா இருக்குன்னு சொன்னா நான் வந்து பார்க்கும்போது நூத்தி இருபது நான் உங்க கையில கொடுக்குறேன், நீங்க பையில ஜோபியில போட்டுக்கிறீங்க நூறு ரூபா. நான் வந்து எவ்வளவு சார் நான் உங்களுக்கு நூறு ரூபா கொடுத்தேனே வந்து எடுக்கும்பொழுது நூத்தி இருபது ரூபா வந்து எப்படி சார் வர முடியும்? நீங்க முன்னாடி ஒன்றும் இல்லை, வெறும் எம்டி பேக். அது எப்படி சார் பண்ண முடியும்? இது மாதிரிலாம் தேர்டு தான் பண்ணியிருக்கானுங்க, தேச விரோதமான செயல்களெல்லாம் செஞ்சிருக்காங்க. இதெல்லாம் நம்ம ஜனநாயகத்துக்கு நல்லதா இது? இதெல்லாம் என்ன சா எனக்கு பக்கத்தாப்பில் நடந்த இந்த பங்களாதேஷ் சமாச்சாரம் உண்மையிலேயே இந்திய இந்தியாவுக்கு ஒரு பாடமாக இருக்கின்றது நான் நம்புகின்றேன் சார்.
ம். அண்ணாமலை தலைவர் பதவியிலிருந்து மாற்றப்பட வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்பட்டது.
தெரியல சார். அது இது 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 வந்து நிறைய பேச்செல்லாம் அடிபட்டு இருக்கு, இவங்க அவங்க அவங்கன்னு.
அப்புறம்லாம்
இன்னும் அவர் இங்கிலாந்து போக போறாரு, லண்டன்ல போய் படிக்க போறாரு அப்படின்றாங்க. இது ஆரம்பத்திலிருந்து எனக்கு கிடைச்ச தகவல். நான் முன்னாடி ஆரம்பம் இந்த எலெக்ஷன் ரிசல்ட் வந்த உடனே கூட இப்ப சத்தியம் அவரை மாத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் அவரை மாத்த மாட்டாங்க தான் அப்ப சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நடுப்புற இன்னும் போங்க ஏன்னு சொன்னாங்க அப்படின்னு. இந்த நிச்சயமா சில கோபங்கள்லாம் இருந்திருக்கலாம் பிஜேபியில. அதாவது பொய் சொல்லிட்டாரு அவரு, இருபத்தஞ்சு பர்சன்ட் ஓட்டு வந்துடும், பத்து இடத்துல ஜெயிச்சிருவோம் அப்படின்லாம் நிறைய தவறான ப்ராமிசஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க. பட் இன்னைக்கு இன்னைக்கு பெரிய அண்ணாமலை மாதிரி ஏதோ ஒரு அக்ரஸிவா இருக்கக்கூடிய ஒரு ஒரு லீடர் பிஜேபியில யார் சார்? தமிழ்நாடு பிஜேபியில சொல்லுங்க பாப்போம், யாருன்னு சொல்லுங்க.
ம்.
அவர் ஆயிரம் தரமான குற்றம் குறைகள் இருக்கலாம், பட் அந்த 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 இடத்துல அந்த ஒரு ஒரு இஷ்யூங்க அவரை தப்பாவ உளறான்னு வச்சுங்க. இருந்தாலும் உளறதுக்கு தைரியம் ஒண்ணும் இல்லை.
<laughs> ம்.
மற்றவங்க எல்லாம் பிசு பிசுன்னு பேசிட்டு ஏதோ அப்படி ஆகும் இப்படி ஆகும் அப்படின்னு பேசிட்டு போனாங்க. இது ஒரு இம்பார்ட்டன்ஸே இல்லை இல்லாம போயிட்டு இருக்கு.
நெகட்டிவ் ஃப்ரேம்லயே வளர்க்கிறாருன்றீங்களா?
நெகட்டிவா இருந்தாலும் அதுவும் ஒரு பாசிட்டிவா அவரை கொண்டு போயிட்டு இருக்காரு சார்.
ம்.
அதனால இந்த நெகட்டிவ் பாசிட்டிவ் பப்ளிசிட்டின்னு வேணா வச்சுங்க நீங்க.
அதிமுக கூட்டணியில இருக்கிற அந்த தேமுதிகவையும் அந்த இன்னொரு கட்சி கிருஷ்ணசாமி அவர்களுடைய கட்சியுமே இங்க இழுக்க போறதா சொல்லி.
அதெல்லாம் என் ரைட்டு சார், பார்ப்போம் சார். அத்தைக்கு மீசம் முளைச்சு வச்சுட்டோம். சி இவங்க இவனுங்க இருந்துட்டே இருபது இருபத்தோரு பர்சன்ட் ஓட்டு வாங்கியிருக்காங்க ஏடிஎம்கே. அப்படி இருக்கும்போது அவங்க அவங்க வந்து பதினெட்டு பர்சன்ட் வாங்கிட்டாங்கன்னு அதெல்லாம் மாயையெல்லாம் நான் நம்பிட்டு போகக்கூடாது சார். மாய பிம்பத்தை நம்பிட்டு நம்ம வந்து ஒரு முடிவெல்லாம் எடுக்கக்கூடாது. இன்னைக்கு பிஜேபி ஒண்ணுலாம் பண்ணுவாங்க சார். இன்னைக்கு அடி அடின்னு அடிச்சு நொறுக்கிறாங்க அவங்களுடைய மக்கள் விரோத. தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடுன்னு பேரை சொல்றது கூட பட்ஜெட்ல இடம் இடம் கிடையாது. தமிழ்நாட்டுக்கு ஒரு ஒரு பைசா கூட நீங்க கொடுக்க மாட்டேன்றீங்க. இதெல்லாம் மக்களுக்கு எவ்வளவு கோபம் வந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு. இதெல்லாம் ஒரு அந்த நம்ம நெகட்டிவ் பப்ளிசிட்டி தானே அந்த கட்சிக்கு. ஆஹ்
ம்.
கேட்டா நான் கொடுத்துட்டேன் கொடுத்துட்டேங்கிறது என்ன இது? பொய்ய சொல்றதுக்கும் பொருந்த சொல்ல வேணாம்.
ம்.
எல்லாத்துக்கும் எஜுகேஷனா, டிஃபென்ஸா, இன்ஃப்ராஸ்ட்ரக்சரா எல்லாத்துக்கும் ஒதுக்கி இருக்கமே. அதே போல இதுக்கும் ஒதுக்கி இருக்கமே, மற்ற எல்லாத்துக்கும் ஒதுக்கி இருக்கமே. அந்த இதுல ஏதோ ஒரு போர்ஷன் உங்களுக்கும் வருமே. இது என்ன சார் பேச்சு? நான் மெட்ரோ ப்ராஜெக்டுக்கு அக்செப்ட் பண்ணிட்டு கேபினட் அப்ரூவல் கொடுத்த பிறகு அதுக்கு ஒரு பைசா கொடுக்க மாட்டேன், இது வந்து ஸ்டேட் சப்ஜெக்ட், நீங்க ஏன் பாத்துங்க செகண்ட் பேசுன்னு சொன்னா என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? அப்ப உங்களுக்கே ஓடு போடலன்னா நீங்க அதை உதாசீனம் பண்ணுவீங்க. உதாசீனம் பண்ணீங்கன்னா இதே மாதிரி ஒரு ஒரு இடத்துக்கு போனா இந்த நாட்டினுடைய ஒற்றுமை டெஃபினட்டா குலைந்து போகும். எழுதி வச்சுங்க. இந்த மாதிரி இத எதிர்கட்சிகள் இருக்கக்கூடிய இடத்தை நீங்க வந்து ஒதுக்கி தள்ளினால் இந்த நாட்டினுடைய ஒருமைப்பாடு என்பது குலைந்து போகும் அப்படிங்கிறது தான் உண்மை.
ம்.
இதெல்லாம் தமிழ்நாட்டு மக்களுக்கு படு கோபத்துல இருக்காங்க சார். ஏன்னா யாருக்கும் ஒண்ணும் தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா?
ம்.
சாதாரண சாமானிய மக்கள் தமிழ்நாட்டுக்கு ஒண்ணு ஓர ஓரவஞ்சனை செய்யறாங்கன்னு இப்ப பேச ஆரம்பிச்சாங்க
ம். வருங்காலங்களில் எடப்பாடி பழனிசாமி நிறைய நெருக்கடிகளை சந்திக்க நேரிடும். இப்படியே போச்சுன்னா அப்படின்னு.
சார். நெருக்கடி சார் இருக்கட்டும் சார். உங்களுக்கு ஏன் அந்த அவ அவர் மீது ஏன் இப்படி வன்மமான ஒரு கேள்வியாவே கேட்டுன்னு உட்காந்துருக்கீங்க?
இல்ல சார், வேலுமணியை வைத்து இப்படி எல்லாம் பிளான் நடக்குது.
ஆஹ்
இவரு பிரதமர் ரிப்போர்ட் அனுப்பியிருக்கிறாரு அப்படின்னா BJP நீ நீங்க நீங்க ஒப்பிட்டு பார்க்க சொன்னீங்கல்ல, இப்படி ஒப்பிட்டு பார்க்கலாம்ல.
அதான் நீங்க தான் முன்னாடியே கேட்டீங்க, நான் அதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டேன் சார். சார் இதை he will be able to weather the storm.
பிஜேபி அதிமுகவை குறி வைக்கிறது, திமுகவை விட அதிமுக தான் ஃபர்ஸ்ட் டார்கெட்னா அப்ப இப்படி எல்லாம் ஒரு இதுல இறங்க வாய்ப்பு இருக்கு. அப்போ ஒற்றுமை வேணும்ல, அதை தடுக்கணும்னா.
ஒற்றுமை வேணா யாரை நீங்க சேர்த்துக்கணும்ன்றீங்க? யாரை சேர்த்துக்கணும்?
எல்லாரையும் சார், எல்லா ஏடிஎம்கே பாஸ்.
யார் துரோகிகளை சேர்த்துக்கணுமா? கூட இருந்து குழியை பிரிக்கிறவனை சேர்த்துக்கணுமா? யாரை சேர்த்துக்கணும்ன்றீங்க? ஓ மன்ன ஓபிஎஸ்சியும் டிடிவியும் சேர்த்துக்கணுமா? அவங்களாம் இந்த கட்சியை மன்ன பிஜேபி தார வார்த்தை விடுறான்னு நான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கேன். அவங்களெல்லாம் சேர்த்துக்க வேணாம் sir. E P S stand is perfectly right. நீங்க தயவுசெய்து நான் இப்ப பேசுறதுல நீங்க அப்படியே நீங்க ஒளிபரப்பினா நல்லது. நீங்க கட் பண்ணி ஒட்டு பண்ணி நீங்க வந்து இபிஎஸ் எதிராக நான் ஏதோ பேசுற மாதிரி எல்லாம் போடாதீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கட் பண்ண மாட்டோம்.
நீங்க I am I am definitely supporting E P S.
ம்.
ஏன்னா it is in the best interest of the party. Secondly, to solve the further progress of B J P. அந்த ஏன்னா பிஜேபி ஒரு நல்ல எண்ணம் உள்ள கட்சியே கிடையாது.
ம்.
ஹிண்டன்பர்க் அந்த ரிப்போர்ட்டை எப்படி சார் பாக்குறீங்க? அதை வந்து சுத்தமா மறுத்துட்டாங்க மத்திய அரசும் சரி, அந்த செபியினுடைய தலைவரும் சரி. அதனுடைய ரிப்போர்ட் எப்படி பாக்குறீங்க
சார்? இந்த ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட்டு இப்ப வந்த இப்ப ரிப்போர்ட் என்னன்னா, இதை யாரு இந்த விஷயத்தை பத்தி என்கொயர் பண்ணணும்னு சொன்னதுங்கிறது சுப்ரீம் கோர்ட்டு செபியை சொன்னாங்க. முதல்ல ஒரு எக்ஸ்பர்ட்ஸ் கமிட்டி ஒன்று போட்டாங்க. அதற்கு பிறகு இல்ல இல்ல காம்ப்ரஹென்சிவா பாக்குறதுக்கு செபியால தான் முடியும், செபிகிட்ட கொடுங்கன்னாங்க. அந்த செபிக்கு தலைவர் யாருன்னு பாத்தீங்கன்னா மாதவி பூரி புஷ்னு ஒரு அம்மா. அந்த அம்மா முதல்ல செபியோட மெம்பரா இருந்தாங்க. அதற்கு பிறகு அதனுடைய எக்ஸிகியூட்டிவ் டைரக்டரா இருந்தாங்க. அதற்கு பிறகு சேர்மனா வந்தாங்க. இப்படி எல்லாம் பல பொசிஷன்ல இருந்தாங்க. அவரும் அவருடைய ஹஸ்பண்டும் சேர்ந்துட்டு ஒரு அகோரா பார்ட்னர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு சிங்கப்பூர் பேஸ்டு கம்பெனி அது, அதை நீங்க ஆரம்பிச்சு அதுல இன்வெஸ்ட் பண்ணாங்க. அந்த கம்பெனி அதனுடைய இந்திய அவுட்ஃபிட் எதுன்னு பார்த்தீங்கன்னா அகோரா அட்வைசர்ஸ்னு. இந்த அகோரா பார்ட்னர்ஸ் வந்து ஒரு குளோபல் டைனமிக் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஃபண்டுன்னு ஒன்று இதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க. அது என்னன்னா மொரிஷியஸ், அதே மாதிரி பெர்முடா போன்ற இடங்கள்லாம் அதை ஆப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு ஒண்ணு. இது யாரு இதை ஆப்ரேட் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா அதானியோட எல்டர் பிரதர் வினோத் அபாமன் அதானின்னு பேரு, அவர் மூலமா பண்றாங்க. அவன் தான் இந்த குட்டாலா எல்லாம் பண்ணினது. இந்த ஸ்டாக் மார்க்கெட் ஆப்ரேஷன்ஸ் எல்லாம் இதை எல்லாத்தையும் பொல்லாத்தையும் பண்ணிடுது. நான் நேற்று கூட ஒரு தொலைக்காட்சியில பேசினேன். பிஇ ரேஷியோங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் சார். பிரைஸ் ஏர்னிங் ரேஷியோன்னு, பிரைஸ் ஏர்னிங் ரேஷியோங்கிறது முப்பது தடவை இருக்கலாம். ஒரு மார்க்கெட்ல பிரைஸ் என்ன இருக்கோ அது என்னது இபிஎஸ்ல ஏர்னிங்ஸ் பர் ஷேர்ல முப்பது தடவை வேணா இருக்கலாம். ஆனால் அதை வந்து இரநூறு முந்நூறுன்னு அதெல்லாம் மேனிபுலேட் பண்ணி ஃப்ராட் அடிச்சு அப்புறம் இங்கேருந்து பணத்தை அவங்க கம்பெனிக்கு வேற விதமாக அனுப்பிச்சு அண்டர் இன்வாய்சிங் ஓவர் இன்வாய்சிங் மூலமாக அனுப்பி அதை வந்து இங்கே வந்து மேனிபுலேட் பண்ணினதெல்லாம் ரொம்ப அநியாயம். ஆக இந்த இதெல்லாம் சரின்னு யார் சொல்றாங்க? இந்த இந்த மாதவி பூரி புஷ் அவரும் அவருடைய ஹஸ்பண்டும் சேர்ந்துட்டு இதே குளோபல் டைனமிக் எல்லாம் வந்து நம்ம அவங்களுடைய அகோரா பார்ட்னர்ஸ் மூலமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு அவங்களே ஜட்ஜா உட்காண்டா அவங்க மேலேயே மிகப்பெரிய சஸ்பிஷன் இருக்கு. நீங்க எப்படி ஜட்ஜா இருக்க முடியும்? உங்களுக்கு இது கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இல்லையா? நீங்க ஒரு பக்கம் சேர்மனா இருக்கீங்க, இன்னொன்னு அந்த கம்பெனி அதானி குழுமத்துல நீங்க பணத்தை போ போட்டிருக்கீங்க இன்டைரக்ட் வேல. அப்ப பத்து மில்லியன் டாலர்ஸ் பணத்தையும் நீங்க ஏர்ன் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி அதை சொல்றாங்க போது இப்ப கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இல்லை இல்லை நான்லாம் எல்லாம் கரெக்டாக தான் இருக்கேன், அதெல்லாம் ஒன்றும் தப்பே நடக்கலை. அப்புறம் இந்த மாதவி பூரி புஷோட ஹஸ்பண்ட் பேர் தவால்னு பேர், தவால் புஷ். அவரு பிளாக் ஸ்டோன் அப்படிங்கிற ஒரு கம்பெனி, அது வந்து ரியல் எஸ்டேட்லையும் ஸ்டாக் மார்க்கெட்லையும் ரொம்ப தீவிரமா டீல் பண்ற ஒரு கம்பெனி. அதுல வந்து இவர் தவால் வந்து இவருக்கு ஸ்டாக் மார்க்கெட்டை பத்தியும் தெரியாது, ரியல் எஸ்டேட்டை பத்தியும் தெரியாது. அது வந்து ஒரு சீனியர் அட்வைசர்னு போட்டு அவருக்கு ஏராளமாக சம்பளத்தை கொடுத்து உட்காந்துருக்காங்க. காரணம், இந்த அம்மா அங்க செபியில சேர்மனா இருக்கிறதுனால தான். அதோட இல்லாம இவங்க வந்து வாய் திறந்து ரொம்ப பிரமாதமாக ஒரு விஷயத்த அருள் செய்யறாங்க. என்னன்னா, நீங்க ஸ்டாக் மார்க்கெட்ல போடுறதெல்லாம் இது வரைக்கும் போட்டிருக்கீங்க, இனிமே ரியல் எஸ்டேட்லையும் போடுங்க, அது வந்து எதிர்காலத்துல ரொம்ப பிரமாதமா இருக்கும். அதாவது ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட் அப்படின்னு ஒன்று இருக்கு இந்த ஸ்டாக் மார்க்கெட் மாதிரி, அதுல நீங்க என்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு வியாக்கியானம். ஏன்னா பிளாக் ஸ்டோன் அதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. ஆகவே கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ரொம்ப தெளிவா தெரிகிறது. இப்ப இவங்க என்ன பண்ணணும், இவங்க ஜட்ஜா எப்படி சார் இருக்க முடியும், இவங்களே தப்பு பண்றாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டை பிளாக் ஸ்டோன் சொல்லும், ஐ மீன் இவன் ஹிண்டன்பர்க் சொல்லும் பொழுது, இல்ல நான் அந்த இடத்த விட மாட்டேன், நான் ஒரு தப்பு பண்ணேன், ஒரு கொலகாரனை கூப்பிட்டு நே தப்பா கொலை கொன்ன கொன்னையாடான்னு, அதுல நான் உனக்கு கொலையும் பண்ணல ஒண்ணும் பண்ணல, சரிப்பா நீ போப்பான்னு விட்டுருவாங்களா ஐயா? நான் அவர் தான் சொல்லிட்டாரே சார், கொலையும் பண்ணல ஒண்ணும் பண்ணல, நான் ரொம்ப யோகியன் பரம யோகியன்னு அவர் சொல்லிட்டாரு, விட்டுருவாங்களா? இந்த அம்மா என்ன பண்ண, மரியாதையா சேர்மன் போஸ்ட் ரிசைன் பண்ணிட்டு அவங்க போகணும். அதை தாண்டி இப்ப ஜேபிசின்னு ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி, அது வந்து இந்த விஷயத்தை தரவா இன்வெஸ்டிகேட் பண்ணி ஆகணும். அப்பதான் உண்மை என்பது வெளிவரும். இது வந்து ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட்டை இவங்க மூடி மறைக்கிறதுலாம் ரொம்ப உடனே ஹிண்டன்பர்க் இஷ்யூ வச்சுட்டு அதானிக்கு ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா அது தேசத்துக்கே விரோதமான ஒரு பிரச்சனை. அதானிக்கு நீங்க அதானியை பத்தி ஏதாவது குறை சொல்லிட்டீங்கன்னா அது இந்திய தேசிய இறையாண்மைக்கே மிகப்பெரிய கெடுதல், இந்தியாவினுடைய எக்கானமிக்கே மிகப்பெரிய கெடுதல் அப்படின்லாம் பேசுறதுங்கிறது ரொம்ப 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 அயோக்கியத்தனமான பேச்சு. அதானி தான் இந்தியாவில், இந்தியா தான் அதானி இல்லை. இந்த மாதிரி எத்தனையோ பேர் பார்த்தாச்சு. ஆகவே இந்த இந்த விஷயத்துல ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட்டு அவங்க அவங்க அதை தொடர்ந்து காங்கிரஸ் எதிர்கட்சிகள் சொல்ற மாதிரி இந்த மாதவி பூரி புஷ் சேர்மன் போஸ்ட்லேருந்து வெளியில வரணும். ஜேபிசி இதை பத்தி தரவா இன்வெஸ்டிகேட் பண்ணி ஆகணும். இதுதான் சார் என்னுடைய கருத்து.